Vels film international doctor Ishari Ganesh தயாரிப்பில் ஆர்ஜே பாலாஜி நடிக்கும் சிங்கப்பூர் சலூன் ஜனவரி இருபத்தி ஐந்து முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
ஏறு தழுவுதல் சிலையுடன் கூடிய கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கின் மாதிரி வடிவமைப்பு நினைவு பரிசாக வழங்கப்பட உள்ளது.
மதுரையை தூங்கா நகரம் என்பார்கள். போட்டி என்று வந்துவிட்டால் தோல்வியை தூள் தூளாக்கும் நகரம் என்பதை வாடிவாசல் ஆண்டுதோறும் மெய்ப்பித்துக் கொண்டிருக்கிறது. தமிழர் பண்பாட்டு விளையாட்டான ஏறுதழுவுதலுக்கு சங்கம் வளர்த்த மதுரையில் இந்த மாபெரும் அரங்கம் நம்முடைய திராவிட முன்னேற்றக் கழக அரசால் கட்டி எழுப்பப்பட்டிருக்கு. அதுவும் தமிழின தலைவர் கலைஞர் அவருடைய நூற்றாண்டு விழா கொண்டாடுகிற ஆண்டில் அமைக்கப்பட்டிருப்பது கூடுதல் சிறப்பு. பல்லாயிரம் ஆண்டு பெருமை கொண்ட நம்முடைய தமிழினம் கொண்டாடும் ஏழு தழுவுவதற்கான அரங்கத்தை கட்டி எழுப்பியவன் இந்த ஸ்டாலின் என்று வரலாற்று என்னுடைய பெயர் இடம்பெறுவது எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய பெரும்.
தமிழ்நாடு முதலமைச்சர் துவக்கி வைக்கிறார். எங்கள் நம்பிக்கை நாயகன், ஜல்லிக்கட்டு நாயகன், ஜல்லிக்கட்டின் விடிவெள்ளி இதோ துவக்கி வைக்கிறார். காலை சாய் மாடு வருதுப்பா. வர்ற மாடு சாய் மாடு, யாரும் பிடிக்காதீங்க. சிறந்த வீரருக்கு ஒரு லட்சம் பணமும் தமிழ்நாடு அரசு சார்பாக இருபத்தஞ்சாயிரம், இரண்டாவது வீரருக்கும் மூன்றாவது பரிசாக ஐம்பதாயிரம் தமிழ்நாடு அரசு சார்பாகவும் இரண்டு பைக்கும் பிரம்மாண்டமான ஜல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டே தெரிக்க வர்ற தமிழ்நாடு முதலமைச்சர் சத்தமா சத்தமா கேட்கல. தமிழ்நாடே அதிரணும், தமிழ்நாடு முதலமைச்சர் அதிர மாதிரி சத்தமா. சூப்பர் கொழிஞ்சு பிடி சார், நம்ம கொம்பு பிடிக்க சூப்பர் மாடு. தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க மோதிரம்.
இதோ வெற்றி பெற்ற வீரர்களுக்கும் காளையின் உரிமையாளர்களுக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மோதிரம் அணிவித்து சிறப்பிக்கிறார்கள். வரலாற்றில் ஒரு முக்கியமான ஒரு நாளாக இந்த நாள் மாறி இருக்கிறது. மதுரை மண்ணின் அடையாளமான ஏறு தழுவுதலுக்கான பிரத்யேகமான அரங்கில் நடைபெற்ற முதல் ஏறு தழுவுதலில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படுகின்றன.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ரெண்டு பேரும் பிடிக்காத, ரெண்டு பேரும் பிடிக்காத. அருமையான மாடு, அருமையான வீரர், வீரரை காலை முதலாம். சூப்பர், அருமையான மாடியா. ஜல்லிக்கட்டு செந்தில் தொண்டைமான் இலங்கை கிழக்கு மாகாண ஆளுநர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.